மேய்க்கிறது எருமை, அதில் என்ன பெருமை வேண்டியது கிடக்கு இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ pakistan இருக்கிற நிலைமைக்கு ஐஎம்எஃப்ஐயே போட்டு மிரட்டிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். பாகிஸ்தானோட நிதி நிலைமை அப்படின்றது எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்றது நமக்கே வந்து தெரியும். இதனால தான் பாகிஸ்தானை IMF ஒவ்வொரு தடவையும் கடன் கொடுத்து வந்து காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி பாகிஸ்தானை IMF வந்து இருபத்தி மூணு தடவை வந்து காப்பாற்றிருக்காங்க. இதுக்கப்புறம் pakistan இருபத்தி நாலாவது தடவை எங்களை வந்து காப்பாற்றுங்க, ஏழு பில்லியன் டாலர் கடன் கொடுங்கன்னு IMF கிட்ட கெஞ்சி அவங்கள எப்படியோ ஒத்துக்க வச்சிருக்காங்க. ஆனால் IMF பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இதோ பாருங்கப்பா, நாங்களாம் கடன் கொடுக்குறோம், ஆனால் நாங்கள் சொல்கிற விஷயத்த நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி ஃபாலோ பண்ணாதான் நாங்கள் உங்களுக்கு ஃபண்டு கொடுப்போம்னு இது மாதிரி pakistan கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் எதையுமே pakistan வந்து ஃபாலோ பண்ணவே இல்லைங்க. இதனால ஐஎம்எஃப்பும் கொடுக்க வேண்டிய ஃபண்டை வந்து கொடுக்காம டிலே பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா இதுக்கான பா பேச்சுவார்த்தை வந்து ஜூலையில் நடந்தது. ஆனால் இன்னுமே பாகிஸ்தானுக்கு ஃபண்டு கொடுக்காம இழுத்தடிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணவுடனே பாகிஸ்தானுக்கு செம கோவம் வந்துருச்சுங்க. இதனால தான் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஐஎம்எஃப்க்கு எதிராக பயங்கரமாக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலையும் பாகிஸ்தானோட டெபுட்டி பிரைம் மினிஸ்டரான இஷாக் தார் வந்து ஐஎம்எஃப்க்கு எதிராக சராமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காருங்க. நீங்கள் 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 வேணும்னே எங்களை வந்து டார்கெட் பண்ணுறீங்க, நாங்கள் எவ்வளோ தடவை கெஞ்சிக்கிட்டு இருக்கோம் பணம் கொடுங்க கொடுங்கன்னு, ஆனால் நீங்கள் எங்களுக்கு பணம் கொடுக்காம வேணும்னே எங்களை டார்கெட் பண்ணி அசிங்கப்படுத்துறீங்க, நீங்கள் எங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க. இந்த பேச்சுவார்த்தை எவ்வளோ நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் ஏழு பில்லியனை கொடுக்கல அப்படின்னா இதை நாங்கள் என்ன சொல்கிறது? அப்போ இவ்வளோ நாள் நடத்தின பேச்சுவார்த்தை எல்லாமே வந்து வேஸ்ட்டாக, எல்லாமே நாசமாக போச்சு, நீங்கள் பண்ணுறது சுத்தமாக சரியில்லை, நீங்கள் பாகிஸ்தானை வேணும்னே ஒரு சைஸாக டார்கெட் பண்ணுறீங்கன்னு இது மாதிரி ஐஎம்எஃப்க்கு எதிராக பேசியிருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு செம காமெடியாக இருக்குது. IMF வந்து பாகிஸ்தானை எதிர்க்கிறனால அவங்களுக்கு என்ன வந்து லாபமாக போகுது? ஐஎம்எஃப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிற பேச்சை கேட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு நாட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, சொல்கிற பேச்சை கேட்கல அப்படின்னா அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு விஷயந்தான் பாகிஸ்தானுக்கு வந்து நடந்திருக்கு. இவங்க கரெக்டாக எதையுமே ஃபாலோ பண்ணாமல் IMF மேலே அப்படியே பழிய தூக்கி போடுறாங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் பயங்கர வேடிக்கையாக வந்திருக்குங்க. இப்போ ஐஎம்எஃப்க்கு எதிராக பேசியிருக்காரு இந்த இஷாக் தாரு, இவர் சாதாரண ஆள் இல்லைங்க, பயங்கரமான கோவக்காரரு. ஒவ்வொரு தடவை இவர் வந்து கோவப்படுறனால இவரை வந்து பல்பு வாங்க வச்சிருக்காங்க நிறைய தடவை. என்ன வந்து ஆயிருக்கு அப்படின்னா, இவர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது இவர்கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வந்து கொஸ்டின் கேட்டாங்கங்க. IMF வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு வந்து IMF சப்போர்ட் பண்ணாமே இருக்காங்களே, இந்த ஒரு விஷயத்துல pakistan கவர்மெண்ட் ஏதாவது தப்பு பண்ணிருச்சான்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டர் வந்து இவரை கேள்வி கேட்டுட்டு பின்னாடி துரத்திக்கிட்டே வந்திருக்காரு. அதுக்கு உடனே திரும்பி இந்த இஷாக் தார் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களை மாதிரி ஆளுங்களாம் இங்கே இருந்தால் அப்புறம் எப்படி I M F கடன் கொடுக்கும், நீங்கள்லாம் இங்கே இருக்கிறனால தான் I M F கடன் கொடுக்க மாட்டேங்குதுன்னு இது மாதிரி வந்து பேசியிருக்காரு. இவர் இந்த மாதிரி சொன்னவொடனே டக்குன்னு ஜேர்னலிஸ்ட் என்ன பதிலடி கொடுத்தாரு அப்படின்னா, நாங்கள் என்ன சார் பண்ணோம், நாங்கள் ரிப்போர்ட்டர்ஸாக வந்து இருக்கிறோம், நாங்கள் வந்து கேள்வி கேட்குறோம், கேள்வி கேட்குறது தான் எங்களோட வேலை, நாங்கள் கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணணும், அதை விட்டுட்டு இப்படி எங்கள் கூட சண்டை போட்டுட்ருக்கீங்க, நாங்கள் கொஸ்டின் கேட்குறோம் ஆன்சர் பண்ணுங்கன்னு மாற்றி மாற்றி அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து கொஸ்டின் கேட்டுகிட்டே இருந்திருக்காருங்க. இதனால டென்ஷனான இஷாக் தார் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, என்னை எதிர்த்தா பேசுகிற நீ என்னை எதிர்த்தா பேசுகிறேன்னு அந்த ஜேர்னலிஸ்ட்டை சப்புன்னு அடிச்சு போட்டாரு. ஆனால் இதெல்லாம் வந்து கேமராவில் ரெக்கார்ட் ஆகவே இல்லைங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து இஷாக் தார் வந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து இந்த மாதிரி சொன்னார், இது மாதிரி என்னை இஷாக் தார் வந்து அடிச்சு போட்டாரு, இப்படிலாம் நான் வந்து கரெக்டாக கொஸ்டின் கேட்டுமே கூட என் மேலே கோவப்பட்டு இந்த மாதிரி கை வாங்கிட்டாருன்னு அவர் வந்து பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் இவரை வச்சு சோசியல் மீடியால எல்லாம் செஞ்சுருந்தாங்க. இஷாக் தார் வந்து அவரோட பொறுமையை இழந்துட்டாரு, கரெக்டாக கொஸ்டின் கேட்டால் இப்படிலாம் வந்து அடிக்கிறாருன்னு அவரை பற்றியே எல்லாம் நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போதான் அந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடியும் இஷாக் தார் வந்து ரொம்பவே அமெரிக்காலே அசிங்கப்பட்டிருக்காருங்க. ஏன்னா இஷாக் தாரை பொறுத்த வரைக்கும் அவர் அமெரிக்காவுக்கு கிளம்பி போகும்போது அவர் ஏர்போர்ட்ல இறங்குனவுடனே அவருக்கு எதிராக கோஷங்களை அங்கே உள்ளவங்க எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மாதிரி கோஷங்கள் எழுப்புனாங்க அப்படின்னா, சோர் சோர், திருடன் திருடன், பொய் பொய்க்காரன் பொய்க்காரன்னு இது மாதிரி வந்து கோஷங்கள் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இசாக் தார் சும்மாவே டென்ஷன் ஆவார். இது மாதிரிலாம் வந்து கோஷங்கள் எழுப்புனா அவர் சும்மா விடுவாரா? அதனால அவர் பாட்டுக்கு வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கே வந்து போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவர் கூட வந்தவங்க எல்லாருமே அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணி கஷ்டப்பட்டு அந்த இடத்துல இருந்து கூட்டு போனாங்க. அப்போ கூட அவர் கூட வந்த ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து அங்கே இவருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பின ஒருத்தரை வந்து ரொம்பவே அசிங்கமாக வந்து திட்டிருந்தாரு. அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து அப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக வந்து போச்சு. இசாக் தார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்த காலகட்டத்தில் இவ்வளோ தூர சாதனைகளை வந்து படைச்சிருக்காரு. இவ்வளோ பெரிய கோவக்கார மனுஷனுக்கு I M F கடன் கொடுக்கல அப்படின்னா கோபம் தானே வரும். அதனால தாங்க ஐஎம்எஃப்க்கு எதிராகவே இவரோட கோபத்தை வந்து காமிச்சிருக்காரு. ஆனால் இப்போ pakistan உள்ள நிலைமைக்கு இதெல்லாம் வந்து தேவையா? ஐஎம்எஃப்க்கு எதிராக இப்படிலாம் வந்து கோவப்படலாமா அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. ஏன்னா ஐஎம்எஃப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணாதான் அவங்க வந்து கரெக்டாக வந்து ஃபண்டு கொடுப்பாங்க. ஏன்னா ஸ்ரீலங்காவும் இதே மாதிரி ஃபினான்சியல் பொசிஷனில் ரொம்ப மோசமாக தான் வந்திருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு சமயத்தில் I M F வந்து ஸ்ரீலங்காவுக்கு சப்போர்ட் பண்ணும்போது அவங்க நிறைய கண்டிஷன்ஸ் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து போட்டிருந்தாங்க. இதோ பாருங்க, நீங்கள் சப்சைடிஸ் கொடுக்கக்கூடாது, அது கொடுக்கக்கூடாது, இது கொடுக்கக்கூடாது, டேக்ஸ் ரேட்டை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும்னு எக்கச்சக்கமான கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த கண்டிஷன் எல்லாத்தையுமே வந்து ஸ்ரீலங்கா வந்து ஃபாலோ பண்ணாங்க. இதனால தான் ஸ்ரீலங்கா வந்து இப்போ அந்த மாதிரி மோசமான நிலைமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் pakistan அது மாதிரி ஃபாலோ பண்ணாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஆல்ரெடி பாகிஸ்தானுக்கு சப்சைடிஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க.
இதையும் மீறி pakistan உள்ள பஞ்சாப்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எலக்ட்ரிசிட்டிக்கு சப்சைடிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த காசையும் மக்கள் கிட்ட இருந்து வாங்காம மக்களுக்கு வந்து மானியம் தரோம் அது தரோம்னு இது மாதிரி மக்களுக்கு சலுகைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி pakistan சலுகைகள்லாம் வந்து கொடுத்து பேட் ஃபினான்சியல் பிளான்ஸ்லாம் வந்து பண்ணனால தான் I M F பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாம இந்த ஒரு விஷயத்துக்கு இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க. pakistan நிலைமை நினைக்கும் போது ரொம்ப பாவமாக தாங்க வந்திருக்கு. ஒரு பக்கம் சப்சிடிஸ் கொடுக்கல அப்படின்னா அங்கே உள்ள மக்கள் வந்து pakistan கவர்மெண்ட்டை சும்மா விட மாட்டாங்க. எங்களுக்கு வந்து சலுகை வேணும், நாடு ரொம்ப மோசமான நிலைமை இருக்குன்னு இது மாதிரி மக்கள் வந்து கொந்தளிப்பாங்க. சப்சிடிஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா I M F வந்து பாகிஸ்தானோட கழுத்தை வந்து பிடிச்சிடுறாங்க. இது மாதிரி ரெண்டு பக்கமும் சமாளிக்க முடியாம pakistan கவர்மெண்ட் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில வந்து இருக்காங்க. இது மாதிரி ஃபினான்சியல் பொசிஷன் தான் ஒரு பக்கம் மோசமா இருக்குன்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான்ல உள்நாட்டு பிரச்சனை அப்படின்றது அதிகமாகிக்கிட்டே இருக்குங்க. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வந்து pakistan ராணுவத்துக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. pakistan ராணுவம்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இது எல்லாமே பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய தலைவலியா வந்து மாறி இருக்கு. ஆனா என்னதான் எங்களுக்கு தலைவலி இருந்தாலும் நாங்க காஷ்மீர் விஷயத்துல நாங்க காம்ப்ரமைஸே ஆக மாட்டோம், காஷ்மீருக்காண்டி குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போம்னு இந்தியாவுக்கு எதிராக எங்கெல்லாம் மேடை கிடைக்குதோ அதெல்லாமே pakistan பயன்படுத்திட்டு தாங்க வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து காஷ்மீரை பத்தி ஒரு சின்ன விஷயம் சொன்னவுடனே அவங்க அப்படியே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ஜெய்சங்கர் இந்த மாதிரி சொல்லலாம், இதையெல்லாம் ஏற்றுக்க முடியாதுப்பா, ஏற்றுக்கவே முடியாதுன்னு அந்த இடத்துல இந்தியாவுக்கு எதிராக வேகமாக வந்து பதிலடி வந்து கொடுத்தாங்க. இப்போ பாகிஸ்தானில் உள்ள நிலைமைக்கு அவங்க இந்தியாவை எதிர்த்தே ஆக வேண்டிய அப்படி கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா காஷ்மீரை நியூஸாக போட்டால் தான் அங்கே உள்ள மக்கள் வந்து நம்புவாங்க. இதனால தான் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானில் நடக்கிற இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.